வணக்கம். கந்தர் அனுபூதி பாடல் ஒவ்வொன்றுமே மகாமந்திர பாடல் என்று அறிந்தோம். இப்பொழுது நான் சொல்லப்போகிற பாடலை தினசரி தம்பதியர்கள் படிக்க வேண்டும். கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு தான் இந்த பாடல். கரம் பிடிக்கிறோம், உன்னை கரம் பிடித்தே வாழ்க்கை ஒளிமயம் ஆனதடி என்று சாலுகிறார்கள். அப்படி பேரன்பர்களே, ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்க்கையில் இருக்கணும். அப்படி இணைந்து எந்தவித சச்சரவும் இல்லாமல் கடைசி வரை அவர்களுடைய விவாகம் நல்ல முறையில் நடைபெற வேண்டும். அதைத்தான் பாடுகிறார் இந்த பாடலில். தம்பதியர்களுடைய ஒற்றுமைக்கான பாடல் இந்த பாடல். தூசா மணியும் துகிலும் புனைவால் நேசா Muruga நினது அன்பு அருளால் ஆசா நிகழம் துகள் ஆயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. இந்த பேசாத அனுபூதி எப்போ தெரியுமா பிறக்கிறது? ஆசா நிகழம் துகள் ஆயின பின். அதாவது ஆசைகள் வந்து நிகழம்ங்கிறார். நிகழம்னா சங்கிலின்னு அர்த்தம். ஒரு ஆசையிலிருந்து இன்னொரு ஆசை வரும். ஒரு ஒன்றுமே வாழ்க்கையில் எந்தவித வசதிகளும் பெறாமல் ஒருவர் இருந்தார். அவர் சொல்கிறார், எல்லாரும் எல்லாவற்றையும் அனுபவிக்கிறார்கள், நான் எதையும் பெறவில்லை அப்படின்னார். உடனே அவர்கிட்ட நான் என்ன செய்தேன், ஒரு ஐநூறுரூவா கொடுத்து ஒரு ரேடியோ வாங்கி அவர்கிட்ட கொடுத்தேன். இன்றிலிருந்து வாழ்க்கையில் கஷ்டப்படும் பொழுது இந்த பாடலை கேளுங்கள். அவர் அந்த பாடலை கேட்டு ரெண்டு நாள் தான் மகிழ்ச்சி அடைந்தார். பிறகு என்கிட்ட சொன்னார், என்ன சார் வெறும் பாட்டை கேட்க வேண்டி இருக்கிறது, எல்லாரும் படத்தையும் பார்க்கிறார்களேன்னா. உடனே அவர்கிட்ட ஒரு நாலாயிரம் ரூபா கொடுத்து ஒரு டிவி வாங்கி கொடுத்தேன். டிவி வாங்கினா அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறாரா? அடுத்த நாள் சொல்கிறார், என்ன சார் வெறும் கருப்பு வெள்ளை டிவி வாங்கி கொடுத்துருக்கிறீர்கள், அவன் கலரில் பார்க்கிறானே அப்படிங்கிறான். அப்போ வாழ்க்கை என்பது ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு ஆசை போய்க்கொண்டே இருக்கும். இதான் ஆசை சங்கிலின்னு பேர். ஆகவே ஒரு ஆசையிலிருந்து இன்னொரு ஆசை போய்க்கொண்டே இருக்கும். ஆகவே இந்த ஆசையை எல்லாம் நீ எங்கே வைக்க வேண்டும்னா பரம்பொருளில் வை. பற்றுக பற்று அற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இந்த பற்றுகள் எல்லாம் நம்மை மீண்டும் மீண்டும் இந்த ஆசை வாசை வாழ்க்கையிலே தான் இருக்க வைக்கும். ஆகவே முருகபெருமானுடைய திருவடி தாமரைகளில் நீ அடைய வேண்டும்னா தூசா மணியும் துகிலும் புனைவாள் என்கிற இந்த பாடல் தம்பதியர்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கான மந்திர பாடலாக விளங்கி அருள்கின்றது.